வணக்கம், நான் உங்கள் தமிழ்தாசன் தருமலிங்கம். இது Nedunchalai_Fm 90 infinity வழங்கும் நெடுஞ்சாலை ஓரம் அதிகாலை நேரம். ஒரு பெண் சீடர் வந்து குரு கிட்ட கேட்குறாங்க, குருவே குருவே, நான் வந்து 20 வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் இந்த கடவுள் வந்து எனக்குள்ளே தான் இருக்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் என்னவா இருக்கார், எப்படி இருக்காருன்னு கேட்டால் எப்போவுமே நீங்கள் உனக்குள்ளே தான் இருக்கிறாரு, தேடுங்க தேடுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் எனக்கு 20 வருஷம் ஆனதுக்கப்புறமா கடவுளை உணர்ந்த மாதிரி எனக்கு தெரியல, அதனால் நம்பிக்கை குறையுதே இது குருவே அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த குரு சொல்கிறாரு, இந்த 20 வருடங்களில் நான் உனக்கான உணவை அளித்திருக்கிறேன், உனக்கான இருப்பிடத்தை கொடுத்திருக்கிறேன், நானே உனக்கு கடவுள் தானே அப்படின்னு சொல்லும் பொழுது, பார்த்தீங்களா இத்தனை நாள் நீங்கள் என்னை ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெண் சீடர். அப்போ குரு சொல்கிறாரு, நான் சொல்லிய அந்த சிறு வார்த்தை உனக்குள் இருந்த அந்த அமைதியை சீர்குலைத்து விட்டது பார்த்தாயா? அந்த அமைதி சீர்குலையாமல் அப்பொழுதும் நீ நீயாகவே இருப்பது தான் கடவுளின் தன்மையை தவிர வெளியில் ஒரு கடவுளும் கிடையாதம்மா அப்படின்னு சொல்கிறாரு.